இந்த மாதிரி பிறந்தநாள் கொண்டாடுற கருவியை நாமளே வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டரை இன்ச்சு பைப் எடுத்து அதை கரெக்டாக ஒரு ஓரடி நீளத்துக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ரெண்டரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச் அளவுள்ள ரெடியூசர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த ரெடியூசரில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்கிற பைப்பை இதில் மாட்டணும். மாட்டுறதுக்காக நம்மகிட்ட சொல்யூஷன் இருக்குது. இந்த சொல்யூஷன் இதில் அப்ளை பண்ணி இதில் மாட்டிடலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா சூப்பராக ஓட்டிட்டு அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச் அளவுள்ள பிவிசி பைப் எடுத்துக்கோங்க. அதை ஒரு அரை அடி நீளத்துக்கு கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சிருக்கிற இந்த ரெடியூசரோட முன் பகுதியில் நாம் இப்போ வெட்டினா இந்த ஒன்றரை இன்ச் அளவுள்ள பிவிசி பைப்பை பசையை வச்சு நல்லா ஒட்டிடலாம். அடுத்ததாக இப்போ நம்ம ஏற்கனவே ஒட்டி வச்சிருக்கிற இந்த ரெண்டரை இன்ச் அளவு கொண்ட பைப் இன்னொன்று எடுத்துக்கோங்க. அந்த பைப்பில் ஒன்றரை இன்ச் நீளத்துக்கு மார்க் பண்ணி கட் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் நாம் இதில் மார்க் பண்ணியிருக்கிற இந்த கோடு பார்த்தீங்கன்னா சூப்பராக நேராக இருக்குது. இந்த மாதிரி எப்படி மார்க் பண்ணுறதுனா, ஃபஸ்ட் நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு உயரமான ஒரு பொருளை இதுக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பென்சிலை எடுத்து இப்படி நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இதுக்கு நேராக வச்சு இந்த பைப்பை மட்டும் நீங்கள் சுற்றுனீங்கனாலே போதும், நமக்கு தேவையான கோடு சூப்பராக விழுந்துடும். இப்போ நம்ம மார்க் பண்ண இந்த இடத்த தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணி வெட்டின இந்த பைப்பில் இந்த பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற இந்த பகுதியை இந்த மாதிரி கொஞ்சமாக விரிச்சிட்டு ஆல்ரெடி நம்ம செட் பண்ணி வச்சிருக்கிற இந்த செட்டப்புக்குள்ளே இந்த மாதிரி மாட்டிருங்க. அடுத்ததாக அந்த ரெண்டரை இன்ச்சு பைப்போட நடுப்பகுதியில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுருங்க. அடுத்ததாக ரெண்டரை இன்ச் அளவில் ஒரு எண்டு கப் ஒன்று எடுத்து அந்த எண்டு கப்பில் கரெக்டாக நடுசில் இந்த மாதிரி மார்க் பண்ணி ஓட்டை போட்டுருங்க. இப்போ நம்ம அந்த ஓட்டையை சூப்பராக நம்ம போட்டுட்டோம். அடுத்ததாக உங்கள் வீட்டில் உள்ள கேஸை பற்ற வைக்கக்கூடிய லைட்டர் ஒன்று எடுத்தவங்க. அந்த லைட்டரை எடுத்து நாம் போட்டு வச்சிருக்கிற ஓட்டைக்குள்ளே உள்ளே விட்டுருங்க. அதாவது இந்த லைட்டர் உள்ளே போகிற அளவுக்கு ஓட்டை இருக்கணும். இப்போ இந்த லைட்டர் இந்த ஓட்டைக்குள்ளே நல்லா ஃபிட் ஆகிறதுக்காக இந்த பகுதியில் நாம் கொஞ்சம் டேப் சுற்றிருக்கோம். அதே மாதிரி இந்த லைட்டர் அசையாமல் இருக்கிறதுக்காக இதோட உள் பகுதியில் எம்சில் போட்டு நல்லா ஒட்டிடலாம். இப்போ இதில் ஒட்டப்பட்ட எம்சில் சூப்பராக காஞ்சிட்டு அடுத்ததாக இந்த செட்டப் அப்படியே எடுத்து நாம் ரெடி பண்ணி வச்சிருக்க கருவியோட பின் பகுதியில் மாட்டிருங்க. இப்போ இந்த கருவியோட அவுட்புட்டை செக் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பேப்பர் எடுத்தவங்க. அந்த பேப்பரை எடுத்து இதோட மின் பகுதியில் கரெக்டாக இந்த அளவுக்கு உள்ளே போகிற மாதிரி உள்ளே விட்டுருங்க. அதே மாதிரி இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக உள்ளே போகணும். அடுத்ததாக கலர் பேப்பரை இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி வச்சுக்கோங்க. அதை எடுத்து இதுக்குள்ளே போட்டு நிரப்பிடுங்க.
அடுத்ததாக இன்னொரு பேப்பர் எடுத்து இந்த கலர் பேப்பர் வெளியே வராத அளவுக்கு உள்ளே வச்சுருங்க. அடுத்ததாக ஆல்கஹால் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ரூம் ஸ்ப்ரே இல்லைனா பாடி ஸ்ப்ரே எடுத்துவாங்க. அப்படி இல்லைனா சானிடைசர் கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நாம் இந்த இடத்துல ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கிற ஓட்டையை அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஓட்டைக்குள்ளே இந்த ஸ்ப்ரேவை அடிச்சிருங்க. இப்போ மறுபடியும் இந்த ஓட்டையை க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா குலுக்கிட்டு இந்த கேஸ் லைட்டரில் இருக்கக்கூடிய இந்த ட்ரிகரை நீங்கள் அமுக்குனாலே போதும், உங்களுக்கு வானத்துலேருந்து கலர் கலர் பேப்பராக விழும். அதே மாதிரி இந்த கருவியை பயன்படுத்தி யார் மேலேயும் லாட்டரி கூட டைரெக்டாக கண்டிப்பாக அடிக்காதீங்க. எப்படி கடையில் வாங்குறத கண்டிப்பாக மேல் நோக்கி மட்டும் தான் அடிப்பீங்களோ அதே மாதிரி இந்த கருவியை கண்டிப்பாக மேல் நோக்கி மட்டும் தான் அடிக்கணும்.